MR Tamil videos நேயர்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற சுற்றுலா தலங்கள் என்னென்ன, அதை முடித்துட்டு இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலையும் என்னென்ன சுற்றுலா தலங்கள் இருக்கிறத எக்ஸ்க்ளூசிவாக வேறு எங்கேயும் கிடைக்காத தகவல் உங்களுக்காக நான் பகிர்ந்துக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை அழுத்தி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் உங்களுக்கு அனுப்புகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க சேனலுக்குள்ளார போகலாம். முதல்ல நாம் பார்க்க போகிறது இன்றைக்கி தமிழ்நாட்டின் தலைநகரமான சென்னை மாநகரில் என்னென்ன சுற்றுலா தலங்கள் இருக்குது, அதாவது ஒவ்வொரு சுற்றுலா தலங்களையும் பார்க்குறதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தகவலை நாம் பார்க்க போகிறோம். முதல்ல சென்னை பீச். சென்னை பீச்சுங்க சேப்பாக்கம் இடத்துல அமைஞ்சிருக்கிறது. இந்த இடத்த சுற்றி பார்க்க உங்களுக்கு 3 to 4 மணி நேரம் ஆகும். இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே முன்னாள் முதல்வர்கள் அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர் இவர்களோட நினைவிடங்கள் அமைஞ்சிருக்குது. இதை நீங்கள் பொறுமையாக சுற்றி பார்க்குறதுக்கு, அனைத்து சுற்றி பார்க்குறதுக்கு 3 to 4 மணி நேரம் ஆகும். அடுத்தது வள்ளுவர் கோட்டம். இந்த இடம் அமைஞ்சிருக்கிறது வந்து நுங்கம்பாக்கம். இந்த வள்ளுவர் கோட்டம் வந்து திறந்திருக்கிற நேரத்தை பார்த்தீங்கன்னா காலையில் 8:30லேருந்து ஈவினிங் 5:30 வரையில் திறந்திருக்கும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா இதை ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா 1 to 2 மணி நேரம் உங்களுக்கு பொதுவாக ஆகும். அடுத்தது தௌசண்ட் லைட்ஸ். தௌசண்ட் லைட்ஸ் அமைஞ்சிருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா ராயப்பேட்டை. இந்த இடத்த டைமிங் பார்த்தீங்கன்னா இந்த 5:30லேருந்து 8:30 வரையிலும், இரவு 8:30 வரையிலும் உங்களுக்கு வந்து திறந்திருக்கும். இதை சுற்றி பார்க்குறது உங்களுக்கு டைம் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் ஆகும் உங்களுக்கு. அடுத்தது எலியோட்ஸ் பீச். இந்த ஸ்டேஷன் வந்து ரயிலில் நீங்கள் ட்ரெயினில் மெட்ரோ இதில் போனீங்கன்னா நியர்பை வந்தீங்க பார்த்தீங்கன்னா இந்திரா நகர் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி இந்த பீச்சுக்கு நீங்கள் போகலாம். இந்த பீச்சை சுற்றி பார்க்குறது உங்களுக்கு தேவையான டைம் பார்த்தீங்கன்னா 2 to 3 மணி நேரம் ஆகும். அடுத்தது தக்ஷிணா சத்திரா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. முட்டுக்காடு அப்படிங்கிற இடத்துல வந்து இதை வந்து அமைஞ்சிருக்கிறது. இந்த டைமிங் பார்த்தீங்கன்னா காலை 10 மணியிலிருந்து மாலை 6 மணி வரையில் திறந்திருக்கும். இந்த பார்க்குறதுக்கான உங்களுக்கு டைம் பார்த்தீங்கன்னா 2 மணியிலிருந்து 3 மணி நேரம் ஆகும். அடுத்தது அஷ்டலட்சுமி டெம்பிள். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா கரெக்டாக நியர்பை திருவான்மியூர்கிட்ட பெசன்ட் நகர் பீச்சுக்கிட்ட அமைஞ்சிருக்குது. இந்த அஷ்டலட்சுமி டெம்பிளை நீங்கள் பார்த்துட்டு பக்கத்தாலேயே பெசன்ட் நகர் பீச்சையும் நீங்கள் சுற்றி பார்க்கலாம். அஷ்டலட்சுமி டெம்பிள் பார்த்தீங்கன்னா காலையில் 6லிருந்து மதியம் 12 மணி வரையிலையும், மறுபடியும் பிற்பகல் 4லிருந்து 9 மணி வரையிலும் திறந்திருக்கும். இதை சுற்றி பார்க்குறதுக்கான உங்களுக்கு டைமிங் பார்த்தோன்னா 1லிருந்து 2 மணி நேரம் ஆகும். அடுத்தது கவர்மெண்ட் மியூசியம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா எக்மோர்கிட்ட அமைஞ்சிருக்குது. இது பார்த்தீங்கன்னா டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 9:30லிருந்து ஈவினிங் 5:30 வரையில் திறந்திருக்கும். இதை சுற்றி பார்க்கணுன்னாலும் உங்களுக்கு வந்து டைமிங் 1லிருந்து 2 மணி நேரம் உங்களுக்கு ஆகும். அடுத்தது கிண்டி நேஷ்னல் பார்க்.
கிண்டி நேஷ்னல் பார்க் வந்து உங்களுக்கு அண்ணா யூனிவர்சிட்டி கிண்டியில் பஸ் ஸ்டாப் தெரியும், அதுக்கு நியர்பைலேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணியிலிருந்து ஈவினிங் 6 மணி வரையில் திறந்துருக்கும். செவ்வாய்க்கிழமை வந்து விடுமுறை. டைமிங் இதை சுற்றி பார்க்குறதுக்கான டைமிங் பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 மணி நேரம் ஆகும். அடுத்தது ஸ்ரீ பார்த்தசாரதி டெம்பிள் திருப்பலிக்கேன். இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 5:30லேருந்து மதியம் 12 மணி வரையிலும், மாலை 4லிருந்து 9 மணி வரையில் இருக்கும். இதை சுற்றி பார்க்குறதுக்கான டைமிங் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 2 மணி நேரம் ஆகும். அடுத்து கபாலீஸ்வரர் டெம்பிள் மயிலாப்பூர். இதுக்கான டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 5லிருந்து மதியம் 12 மணி வரையிலும், ஈவினிங் 4 மணியிலிருந்து 9 மணி வரையிலும் திறந்திருக்கும். இதுக்கான டைமிங் பார்த்தீங்கன்னா 1லிருந்து 2 மணி நேரம் எடுக்கும் சுற்றி பார்க்குறதுக்கு. அடுத்தது கோனிமரா பப்ளிக் லைப்ரரி, அதாவது அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா எக்மோர். கோனிமரா பப்ளிக் லைப்ரரி எக்மோர் அமைஞ்சிருக்கு. இதுக்கோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 9லேருந்து 7:30 PM, அதாவது மண்டேலேருந்து சாட்டர்டே வரையிலும் இந்த டைமும், சண்டே மட்டும் 9:30லேருந்து 6 PM வரையிலும் திறந்திருக்கும். அடுத்து ராயபுரம் ஃபிஷிங் கார்பர், இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா ராயபுரத்தில் அமைஞ்சிருக்குது. இதோட டைமிங், இதை சுற்றி பார்க்குறதுக்கான டைமிங் எடுத்து பார்த்தீங்கன்னா 1லேருந்து 2 மணி நேரம் உங்களுக்கு ஆகும். அடுத்தது செம்மொழி பூங்கா, தமிழ்நாட்டோட சிறந்த செம்மொழி பூங்கா அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தேனாம்பேட்டை. இதுக்கான டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 10லிருந்து ஈவினிங் 7:30 வரல திறந்திருக்கும். இதை சுற்றி பார்க்குறதுக்கான டைமிங் வந்து உங்களுக்கு 2லேருந்து 3 ஹவர்ஸ் வரையில் ஆகும். அடுத்தது மருந்தீஸ்வரர் டெம்பிள், இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருவான்மியூரில் அமைஞ்சிருக்குது. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 5லிருந்து மதியம் 12 மணி வரையிலும், மறுபடியும் ஈவினிங் 4லேருந்து 9 மணி வரையிலும் திறந்திருக்கும். இதுக்கான டைமிங் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 2 மணி நேரம் எடுக்கும். அடுத்து எம்ஜிஆர் ஃபிலிம் சிட்டி, இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா தரமணியில் அமைஞ்சிருக்குது. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிலேருந்து ஈவினிங் 8 மணி வரையில் நீங்கள் பார்க்கலாம். இதுக்கான டைமிங் எடுக்கிறத சுற்றி பார்க்குறதுக்கு எடுக்கிற டைம் வந்து 3லேருந்து 4 மணி நேரம் உங்களுக்கான ஆகும். அடுத்து பிரிஷி பீச், இது எங்கே அமைஞ்சிருக்குங்கன்னா வால்மீகி நகரில் அமைஞ்சிருக்குது. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா சுற்றி பார்க்குறதுக்கு 1லேருந்து 2 மணி நேரம் ஆகும். அடுத்தது அறிஞர் அண்ணா ஜூ, இது உங்களுக்கு தெரியும், வண்டலூர் ஜூவில் அமைஞ்சிருக்குது. வண்டலூர் ஜூங்குவாங்க. இது வந்து சென்னையிலேருந்து செங்கல்பட்டு திருச்சி போகிற தேசிய நெடுஞ்சாலையே இந்த ஜூ இருக்குது. இந்த ஜூ வந்து காலையில் 9லேருந்து 5 மணி வரையிலும் திறந்துருக்கும். செவ்வாய்க்கிழமை இது விடுமுறை. இந்த டைம் சுற்றி பார்க்குறதுக்கான டைம் வந்து உங்களுக்கு 3லேருந்து 4 மணி நேரம் எடுக்கும். அடுத்து விஜிபி கோல்டன் பீச் ஈஞ்சம்பாக்கம், இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா 11 to 7:30 PM மண்டேலேருந்து ஃப்ரைடே வரையிலும், 10:30லேருந்து 8 PM வரையிலும், சாட்டர்டே அண்டு சண்டே மட்டும் இந்த டைம். அடுத்து விவேகானந்தா ஹவுஸ் திருப்ளிக்கேன், இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணியிலிருந்து 12:30 வரையிலும், மறுபடியும் மாலை 3லேருந்து 7:15 வரையிலும் திறந்திருக்கும். திங்கட்கிழமை வந்து விடுமுறை அளிக்கப்படுகிறது. அடுத்தது இதை சுற்றி பார்க்க டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 ஹவர் ஆகும்.
அடுத்து சாந்தோம் சர்ச் மயிலாப்பூர், மிகவும் பிரசித்தி பெற்ற சர்ச். இந்த சர்ச்சு டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 6லேருந்து 9 மணி வரையிலும் டைம். இதுக்கான டைம் வந்து 1 மணி நேரம் எடுக்கும். அடுத்தது ஃபோர்ட் சென்ட் ஜார்ஜ் நந்தம்பாக்கத்தில் இருக்குது. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 10லிருந்து ஈவினிங் 5 மணி வரையிலும் மண்டே டு சாட்டர்டே இருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா இதுக்கான டைம் வந்து 2லிருந்து 3 மணி நேரம் உங்களுக்கு வந்து ஆகும். அடுத்தது நாம் பார்க்க போகிறது வடபழனி முருகன் கோயில். வடபழனி பஸ் ஸ்டாப்புட்டியே இருக்குது. வடபழனி பஸ் ஸ்டாண்டுக்கு பேருந்து நிலையத்துக்கிட்டே இருக்கும். இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணியிலிருந்து மதியம் 12 மணி வரையிலும், மாலை 4 மணியிலிருந்து இரவு 9 மணி வரையிலும் திறந்திருக்கும். இதுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய டைம் வந்து 2லிருந்து 3 மணி நேரம் எடுக்கும். அடுத்து ரிப்பன் பில்டிங் பெரியமேட்டு. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 10லிருந்து 6 மணி வரையிலும் திறந்திருக்கும். சனி ஞாயிறு வந்து விடுமுறை. இதுக்கான டைம் எடுக்கக்கூடிய நேரம் வந்து 1 மணி நேரம் எடுக்கும். அடுத்தது நேஷ்னல் ஆர்ட் கேலரி எக்மோரில் அமைஞ்சிருக்குது. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா 9:30 AM 5 PM வரல திறந்திருக்கும். இதுக்கான டைம் எடுக்கக்கூடிய நேரம் வந்து 1 மணி நேரம் எடுக்கும் சுற்றி பார்க்குறதுக்கு. அடுத்தது சென்னை ரயில் மியூசியம் வில்லிவாக்கத்தில் அமைஞ்சிருக்குது. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணியிலிருந்து இரவு 8 மணி வரையில் திறந்திருக்கும். இதுக்கான டைம் வந்து உங்களுக்கு 2 மணி நேரம் எடுக்கும். ஓகே நேர்களா, இன்றைக்கி முழுசாக உங்களுக்கு சென்னையை சுற்றி பார்க்கக்கூடிய தகவல்கள்லாம் உங்களுக்கு கிடச்சிருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கான பிற தகவல்களோடு வந்து சேர்கிறேன். அதுவரையிலிருந்து உங்களிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நேயர்களே.